தவறான பழக்கங்களில் மட்டும் ஈடுபடாதீங்க ஈடுபடக்கூடாது நான் முன்னாடியே சொன்ன உங்களோட அடையாளத்தை டோன்ட் கொண்டும் யுவர் ஐடென்டிட்டி அட் எனி காஸ்ட் இது நான் ஏன் இவ்வளவு வலியுறுத்தி சொல்கிறேன்னா இப்போ ரீசெண்ட் டைம்ல நீங்க பாத்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் இந்த போதை பொருட்களுடைய இந்த பயன்பாடு அதெல்லாம் வந்து முக்கியமாக யங்ஸ்டர்ஸ் மத்தியில் ரொம்பவே அதிகமாகிடுச்சு ஒரு பெற்றோர் என்ற முறையில் ஒரு அரசியல் இயக்கத்துக்கு தலைவர் என்ற முறையில் எனக்குமே ரொம்ப அச்சமாக தான் இருக்குது சொல்லலாம் இப்போ வந்து இந்த போதை பொருட்கள்லாம் இந்த இதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணுறது அரசோட கடமை இதெல்லாம் வந்து யங்ஸ்டர்ஸ் இதிலேருந்து காப்பாத்துறதெல்லாம் அரசுங்களோட கடமை இப்போ ஆளும் அரசு அதெல்லாம் தவற விட்டுட்டாங்க அப்படின்றத பற்றிலாம் நான் இங்கே பேச வரல அதுக்கான மேடையும் இது இல்லை நான் என்ன சொல்ல வரேன்னா சில நேரத்தில் அரசாங்கத்தை விட நம்ம லைஃபை நம்ம தான் பார்த்துக்கணும் நம்மளுடைய சேஃப்டியை நம்ம தான் பார்த்துக்குணும் ஸோ உங்களுடைய செல்ஃப் கண்ட்ரோல் உங்களுடைய செல்ஃப் டிசிப்ளின் அது மட்டுமே வளர்த்துக்குங்க சே நோ டு டெம்ப்ரவரி ப்ளேஷர்ஸ் சே நோ டு ட்ரக்ஸ் எனக்காக இது ஒரே ஒரு வாட்டி ரிப்பீட் பண்ணுறீங்களா சே நோ டு டெம்ப்ரவரி ப்ளேஷர்ஸ்

நினைச்ச மாதிரி மார்க்ஸ் எடுக்க முடியாதவங்க ஒன்றும் எதுவும் டிஸப்பாயிண்ட் ஆடாதீங்க வெற்றி தோல்வி ரெண்டுமே ஈக்குவலாக பேலன்ஸ் பண்ணி போக கற்றுக்கிட்டாலே போதும் தோல்வி நம்ம கிட்ட வர்றதுக்கே பயப்படும் சக்சஸ் இஸ் நெவர் நெவர் ஃபெயிலியர் இஸ் ஃபைனல் ஸோ இது மட்டும் புரிஞ்சுக்கோங்க நான் மூணாம் தேதி மீட் பண்ண போற அந்த செட் ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸ் அண்ட் பேரண்ட்ஸுக்கும் சேர்த்து தான் இன்னைக்கு வந்து நான் பேசுகிறேன் ஏன்னா மறுபடியும் இந்த மாதிரி அட்வைஸ் பண்ணி அவங்கள நான் போர் அடிக்க விரும்பலை ஏன்னா ஜென்ரலாகவே தெரியும் அட்வைஸ் பண்ணவங்க எல்லாருக்கும் பிடிக்காதுன்னு ஏன்னா நானும் அப்படிதான் அதனால் ஸோ அன்றைக்கி வந்து டேரெக்டாக நம்ம வந்து ஸ்டூடெண்ட்ஸை கௌரவிக்கிற அந்த நிகழ்ச்சிக்கு நம்ம போயிடலாம் ஸோ தேங்க்யூ மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி வணக்கம்